அஸ்வமேதா யாகம் நடத்துகிறார்கள் பாண்டவர்கள். இதுபோல் யாகத்தை நாங்கள் கண்டதில்லை என்று ஒருவர் விடாமல் புகழ்ந்து கொண்டிருக்கும் போது அங்கே சிரிப்பொலி கேட்குது. பாதி உடல் தங்கமான கீரிப்பிள்ளை அங்கே சிரித்து கொண்டிருந்தது. அதை பார்த்து அனைவரும் திகைத்து நிற்கையில், இதெல்லாம் ஒரு யாகமா? இவ்வளவு புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு படி மாவு தானத்திற்கு இந்த யாகம் சமமாகுமா என்று அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்குது. ஊஞ்சவிருத்தி என்ற அந்தணர் மனைவி, மகள், மகனுடன் ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அவருக்கு கிடைத்த தானியங்களை பொடியாக்கி நான்கு பங்காக்கி ஒருவேளை போஜனம் மட்டுமே. எதுவும் கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் அன்று உபவாசம்தான். ஒரு நாள் அவர்கள் சாப்பிடும்போது ஒரு ஏழை அந்தணர் பசிக்குது என்று அவர்கள் முன் வந்து நிற்கிறார். தன் பங்கை மனம் மகிழ்ந்து மகிழ்ச்சியுடன் அந்த ஏழைக்கு கொடுத்தார் அந்தணர். அவர் பசி தீரவில்லை என்றதும் அனைவரும் அவர்களது பங்கை கொடுத்தார்கள். ஏழை அதை சாப்பிட்டு பசி தீர்ந்தது என்றவுடன் மழை பூமாரி பொழிந்தது. சிந்திய மாவில் நான் புரண்டதால் பாதி உடல் தங்கமானது. மீதி உடலை தங்கமாக்க நானும் ஒவ்வொரு இடமாக அலைந்து திரிகிறேன், ஆனால் முடியவில்லை என்று சிரித்துக்கொண்டே ஓடி மறைந்தது.